எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, முட்டை இருக்குது, முட்டை பொரிச்சது இருக்குது, ஃபுல் ஃபாயில் இருக்குது, லெமன் ரைஸ் இருக்குது, தயிர் ரைஸ் இருக்குது, தக்காளி ரைஸ் இருக்குது. எல்லாமே வந்து நமக்கு தடல் புடலாக நமக்கு ஒய்ஃப் வந்து வேறு லெவலில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட்டு நம்ம மக்களான உங்களுக்கு இன்றைக்கி variety rice தான் இன்றைக்கி போடலாம். நல்லா இருக்கு, ஆனால் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இருங்க இருங்க ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வாழை இலையை அறுத்துட்டு வந்த வீடியோவும் போடுவோம், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹாய் சொல்லு.
மக்களே, நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் இலைக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குன்னு. அந்த இலையை அறுக்கிறதுக்கு நானும் எங்கள் அக்கா பையனும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு சொல்லியிருப்பேன் மக்களே. எங்கள் வீட்டு வேலியை, எங்கள் வீட்டு பக்கத்தில் வேலியை தாண்டி சவுக்க கொல்லை உள்ளார நாங்கள் பயணம் பண்ணோம். கிட்டத்தட்ட சாப்பிட்றதுக்கு கூட இவ்வளோ கஷ்டப்படல. ஆனால் அந்த சாப்பிட்ற சாப்பாடு போடுற அந்த இலைக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு போ நாங்கள் பயணம் பண்ணோம். இந்த பயணத்தில் வந்து என்ன ஒரு ஜாலின்னா, இந்த கொல்லையில் அந்த க்ரீனிஷாக பார்க்குற இடம் முழுக்க பச்சை பசேல்னு இந்த மோட்ரு இறைச்ச அந்த வைப்பு அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு மனசு கொஞ்சம் திருப்தியாகவே இருந்தது கைஸ். ஏன்னா நான் வீட்லேயே கொஞ்சம் அடைஞ்சு கிடக்கிற ஆள், சரி வெளில போயிட்டு சும்மா இந்த மாதிரி சுற்றிட்டு வரலான்றதுக்காக இந்த இலையா இருக்கிற அந்த கான்செப்டை போட்டேன். ஏன்னா நான் என்ஜாய் பண்ணதை நீங்களும் என்ஜாய் பண்ணுன்ற ஒரு எண்ணம் தான். நீங்கள் சாப்பாடு வீடியோ கண்டிப்பாக இதில் கண்டினியூ ஆகும், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இதை வந்து ஃபுல்லாக நான் எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் நான் எக் உங்களுக்காக நான் ஸ்லோவாக எடுத்ததை கூட ஃபாஸ்ட் பண்ணி இந்த வீடியோ, ஏன்னா டப்புன்னு உங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாதுன்றதுனால ஸ்லோவாக போட்டிருக்கேன். அடுத்த டைம் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸுக்கும் போயிட்டு நான் வீடியோ எடுப்பேன். இப்போ நீங்கள் உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் நீ பார்க்கல ப்ரோ, இந்த மாதிரிலாம் நான் பார்க்கல, உங்கள் ஊரில் சைடில் இருக்கிற இந்த க்ரீனிஷாக இருக்கிற இடம், இந்த மயிலெலாம் கொஞ்சம் ரியலாக காட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த மயிலெலாம் எங்களுக்கு அசால்ட்டு, எங்கள் நாங்கள் போகிற இடம் ஃபுல்லாக வெறும் மயிலாக தான் இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த வீடியோலாம் எடுத்து காட்டுவோம். நாங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு மக்களே. ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இந்த இடம் தான் தென்னந்தோப்பு. இது தென்னந்தோப்பாக இருந்தது, மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நானும் எங்கள் அக்கா பையனும் ஸ்பாட் பண்ணி அங்கே ஒரு கிணறு ஒன்று வெட்டியிருந்தாங்க. அதில் ஏதாவது உயிரினங்கள் ஏதாவது விழுந்திருக்கா காப்பாற்றலான்றதுனால போனோம். ஏன்னா அந்த இடத்துல ஏற்கனவே நான் ஒரு மயில் குட்டியை விழுந்ததை காப்பாற்றினேன், மயில் குட்டியை. அந்த வீடியோவை நான் எடுக்கல. அதுக்கப்புறம் இது காட்டு மரம், இந்த மரத்தில் வந்து மாங்காய் காய்ச்சிருந்தது. இப்போ இந்த இடத்துலேருந்து ஒரு மயில் ஒன்று பறந்து ஓடி இருக்கும். அந்த நான் போயிடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் நம்ம வாழை இலை வந்து அறுக்க வந்திருப்போம் மக்களே. இதுதான் வாழை தோப்பு, சும்மா சின்னதாக. இது ஏன்னா காடு, நமக்கு யாருக்கும் சொந்தம் இல்லாத இடம். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இது பண்ணோம். இது பக்கத்துலேயே உளுந்து போட்டிருக்காங்க, உளுந்து அறுவடை பண்ணலையாட்டுக்கு. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இலை, அந்த இலையை நம்ம பிரிக்கல. இது உள்ளார ஒரு இலை இருக்குது, அந்த இலையை தான் பிரித்தோம். நமக்கு வர கொஞ்சம் ஃபீவராக இருக்குது மக்களே, நெஞ்சு சளி பிடிச்சிட்டு ஒரு மாதிரியாக அடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் வந்து காட்டு உள்ளார அட்வென்ச்சர் எதாவது எடுங்க ப்ரோன்னு சொன்னால் அதையும் எடுப்பேன். ஓகே பாய்.
அவ்வளோதான் மக்களே, இதோட சாப்பாடு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஃபஸ்ட்டு லெமனில் ஒரு வாய் வச்சுக்குவோம், அப்புறம் கண்டினியூ பண்ணிடலாம். ரெண்டாவது வந்து தயிர் சோறில் கொஞ்சம் வாய் வச்சுக்குவோம்.
ம் பரவாயில்ல. தக்காளி ரைஸ், தக்காளி ரைஸு நல்லா தான் மக்கள் இருக்கு. இப்போ இது ஒன்று ஒன்றா சாப்பிட்லான்னு தான் எனக்கு தோணுது. ஒன்று ஒன்றா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி ருசிச்சு சாப்பிடணும். ஃபஸ்ட்டு லெமன் ரைஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். நடக்குது. அதை விட மக்கள் இது எனக்கு பிடிச்ச ரேஷன் அரிசி சாப்பாடு. வேறு என்ன சாப்பிட்டாலும் நம்ம செட் ஆகாது. வேறு மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாத நம்ம வீடியோ பார்க்குற எத்தனை பேர் எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் மேலும் நம்ம வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவோட. கொஞ்சம் நல்லா அள்ளி இந்த உச்சி லெமன் ரைஸ் காலி. லெமன் ரைஸ் ஓகே. தயிர் ரைஸ் ம் தயிரை லாஸ்ட் சாப்பிட்டுக்கலாமா? தயிர் லாஸ்ட்டு. ம் தக்காளி, அதாவது டொமோட்டோ ரைஸ். ம் அப்புறம் மக்களே, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா மற்றவங்கள்ட்ட கொடுத்து பழகுங்க. அதான் நம்மளோட டாப்பிக்கு. தக்காளி ரைஸு முடிஞ்சுது. ம்.
ரெண்டு சோறு சாப்பிட்டது, லெமனும் தக்காளியும் சாப்பிட்டதுக்கு வயிறு ஒரு மாதிரி ஃபுல்லான மாதிரி ஆயிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்ட சோறு செரிக்கணுன்றதுக்காக. தயிர் சோறோட கருவை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம், ஏன்னா அது கொஞ்சம் தனி டேஸ்ட் கொடுக்கும். இதை சாப்பிட்ட எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இது ஒரு வேறு மாதிரியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும். பா முழுசாக சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டாச்சு. இந்த ஃபுல் பாயில் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோ என் பண்ணிக்கலாம். நம்ம மதன் கௌரி அண்ணன் பண்ணுற மாதிரி. பாய்.